அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவ் பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களே போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா வசிய உருண்டை தாங்க. இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்கிறோம். இந்த வசிய உருண்டை ஆண் பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய கணவன் மனைவி பிரிவுக்கு இந்த வசிய உருண்டையை நாம் பயன்படுத்தி விட்டு வந்தால் சகல விதமான ஒற்றுமையும் அவருக்கு ஏற்படும். குடும்பத்தில் சச்ச சண்டை சச்சரவுகள் மற்றும் டைவர்ஸ், விவாகரத்து போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடியது இந்த வசிய உருண்டையாகும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் மிகவும் சக்தி அளிக்கக்கூடியது இந்த வசிய உருண்டை. முற்றிலுமாக மூலிகையால் தயாரிக்கப்பட்டது இந்த வசிய அஞ்சனம் உருண்டையாகும். ஆணுக்கு சண்டையிட்டால் பெண்ணுக்கும் சண்டையிட்டாலும் மாறி மாறி கொடுத்தால் அவர்கள் இடையே ஒரு அந்யோன்யமாக யோனி பொருத்தமும் கிடைத்து அவர்கள் வாழ்க்கையில் முழுமையாக வெற்றி அடைவார்கள். மேலும் சகலவிதமான குடும்ப சம்பத்துகளும் கிடைக்கும். மந்திர உருக்களாலும் மூலிகையுடைய சக்திகளாலும் இந்த வசிய அஞ்சன உருண்டை நாம் தயாரித்து கொடுக்கிறோம். வாசகர் பெருமக்கள் இந்த வசிய அஞ்சனை அஞ்சன உருண்டையை வாங்கி குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் மற்றும் விவாகரத்து முதலியவற்றை நம் உடனே தீர்த்து விடலாம். எப்பேற்பட்ட விவாகரத்து கேஸாக இருந்தாலும் இந்த வசிய உருண்டை அஞ்சனத்தை நாம் பயன்படுத்தினால் அவர்கள் ஒற்றுமையுடன் வாழ்வார்கள். மேலும் அவர்களுக்கு கணவன் மனைவிக்குரிய அந்யோன்ய பந்தம் அதிகமாக ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வாரத்திற்கு ஒரு நாள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் புளி சேர்க்காமல் இந்த வசிய அஞ்சனை உருண்டையை நீங்கள் வந்து கொடுத்துவிட்டு வந்துடலாம் வந்துடலாம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே ஒற்றுமைகள் மேலும் மேலும் அதிகரிக்கும். மேற்கொண்ட விவரங்களை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளவும். அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம்.